ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் கிராம ஊராட்சி செயலாளருக்கு அறிவிப்பு வந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருந்தாங்க Rural Development and Panchayat Raj டிபார்ட்மெண்ட்லேருந்து. ஸோ இதுக்கான காலி பணியிடங்கள் எவ்வளோ இருக்குது, எந்தெந்த மாவட்டத்துக்கெலாம் வந்து அறிவிச்சிருக்காங்க, இதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 37 மாவட்டத்துக்கு வந்து இது வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுதான் இதோட அஃபிஷியல் வெப்சைட்ஸ் tnrd.tr.gov.in. இதுக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா இதில் நீங்கள் வந்து பார்க்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 9. ஆக்சுவலி முடிய போது இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 15,900 ருபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க சேலரியாக மந்த்லி வந்துட்டு. இது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும். எல்லாமே நம்ம வந்து வீடியோவில் போய் தெளிவாக வந்து பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு ரிலேட்டடாக, ஸ்கீம்ஸ்க்கு ரிலேட்டடாக போகிற எல்லா வீடியோஸுமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு டவுட் எல்லாருக்குமே வந்து இருக்கும். நீங்கள் டேரெக்டாக ப்ரௌசிங் சென்டரில் போய் கொடுத்தீங்கன்னா அவங்களே வந்து அப்ளை பண்ணுறதுக்கு கைட் பண்ணுவாங்க. கம்ப்யூட்டர் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்களே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக வந்து இதில் வந்து இன்டர்வியூ வந்து நடக்கும். 85% வந்து உங்கள் 10th marks இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இதில் செலக்ட் ஆயிடுவீங்க. இதில் நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது, நான் 85 மார்க்ஸ் எடுக்கணுமா அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. உங்களுக்கு பர்சன்டேஜ் வந்து 85% வந்து இருக்கணும், 85 மார்க் கிடையாது. ஸோ அது போக பாஸ் பண்ணியிருந்தாலே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா இன்டர்வியூவில் நீங்கள் நிறையா ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்னா அதுலேயுமே நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கான கால் லெட்டர்லாம் எப்படி வரும் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்கிறேன், இல்லைன்னா வீடியோட எண்டில் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இதில் வந்து எத்தனை காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட்குள்ளே போயிருவீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலரி வந்து பார்த்துருக்கீங்களா, லெவல் 2க்கு வந்து கொடுத்துருக்காங்க. 15,900லேருந்து 50,400 வரைக்கும். ஸோ 15,900லேருந்து 50,400 வரைக்கும் இதில் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து நீங்கள் 32 வயசு வரைக்கும் இருக்கணும். இது வந்து பொது பிரிவுக்கு. இவங்க கொடுத்துருக்கிறதுல பார்த்தீங்கன்னா 18லேருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கணும். ஸோ ஒவ்வொரு பிரிவுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி வயது வரம்பு வந்து கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளியாக இருந்துச்சுன்னா அதிகபட்சமாக வந்து 10 ஆண்டு வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து நீடிப்பாங்க. ஸோ முன்னாள் இராணுவ வீரராக இருந்தீங்கன்னா 18லேருந்து 50 வயசு வரைக்கும். ஸோ உங்களோட ஏஜ் கேட்டகரி என்ன அப்படின்றத இதில் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன சுழற்சி விவரங்கள் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. மாவட்டங்களில் உள்ளவாறு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி வந்து 10th வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ விண்ணப்பத்தார் வந்து குறைந்தபட்சம் 8ஆம் ஆண்டு வரை தமிழ் மொழியில தான் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
விண்ணப்பம் கட்டணம் வந்து பொது பிரிவுக்கு வந்து 100 ரூபாயும் மற்ற பிரிவுக்கு வந்து 50 ரூபான்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கம்ப்ளீட்டாக வந்து ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட அளவான கிராம ஊராட்சி வந்து எப்படி அப்ளை பண்ணணுன்ற கம்ப்ளீட் ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இங்கே வியூ அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு வந்து கொடுத்தீங்கன்னா ஸோ இதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. லைக் உங்களோட டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்ஸில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கானது வந்து கொடுப்பாங்க. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு இதை கம்ப்ளீட்டாக ரீட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து பேக் போய்க்கிறேன். இதில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுதான் ரொம்பவே முக்கியம். நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நீங்கள் டவுன்லோட் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் தான் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க நீங்கள் வந்து என்னென்ன மாதிரியான அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மை வந்து ஃபில் பண்ணணும். நீங்கள் இந்த மாதிரி ஃபில் பண்ணால் மட்டும்தான் உங்கள் அப்ளிகேஷன் வந்து செலக்ட் ஆகும், இல்லைனா ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ உதாரணமாக நான் வந்து ஒரு இதை வந்து ரீட் பண்ணி காட்டுறேன். ஒரு முறை செலுத்தப்பட்ட கட்டணம் எந்த சூழ்நிலையிலும் திரும்ப பெறப்படாது அல்லது வேறு எந்த தேர்வுக்கும் கட்டணத்தை இருப்பு வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒன் டைம் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், அடுத்து வந்து பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுலேயுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து நல்லா வந்து ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். இங்கே வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மாவட்ட வாரியான காலி பணியிடங்கள் பார்வையிட. ஸோ எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட்ஸ் வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து கரூர் மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து செக்ரட்டரி பொசிஷனுக்கு மொத்தம் வந்து கேட்டகரி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பிசிக்கு வந்து 7, அதே மாதிரி பிசி முஸ்லீம்க்கு 2, ஜென்ரல் கேட்டகரிக்கு 10. ஸோ இந்த மாதிரி கேட்டகரிஸ் வந்து பார்த்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து பிசியாக இருக்கீங்க, அரியலூர் மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா பஞ்சாயத்து செக்ரட்டரி போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ பிசியில் வந்து 7 போஸ்டிங் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. உமன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 13 வந்து கொடுத்துருக்காங்க. போத் மென் அண்ட் உமனுக்கு 20 கொடுத்துருக்காங்க ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு. So total number of vacancies 33 வந்து இருக்குது அரியலூர் மாவட்டத்துக்கு. இதுலேயே நீங்கள் வந்து தெரிஞ்சிடலாம். இப்போ நான் பிசிக்கு அப்ளை பண்ண போகிறேன், இல்லைன்னா பார்த்துக்கோங்க நான் இப்போ எம்பிசிக்கு அப்ளை பண்ணுறேன், 7 போஸ்டிங் வந்து இருக்குது அப்படின்னா ஸோ உங்கள் மார்க் வந்து அது நீங்கள் வந்து 10th 85% மேலேயே வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த 7 இதில் நீங்கள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையுமே நீங்கள் கம்ப்ளீட்டாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இதில் தான் முக்கியமான விஷயம், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பஞ்சாயத்து செக்ரட்டரி போஸ்ட்டுக்கு நான் இப்போ அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னா இங்கே அப்ளை பட்டன் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ண உடனே அப்ளிகேஷன்ஸ் ஃபார்முக்கு வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இதை நீங்கள் தெளிவாக படித்து ரீட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து தெளிவாக வந்து நல்லா ரீட் பண்ணிவிட்டு ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு தடவை நீங்கள் அப்ளை பண்ணி சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா திருப்பி ரீஎன்டர் வந்து பண்ண முடியாது. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ஸ்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் நான் இதை கோயம்புத்தூர் செலக்ட் பண்ணிக்கிறேன். வேக்கன்சி ரிசர்வேஷன்ஸ் கேட்டகரி நான் பிசி செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜெண்டர் வந்துட்டு நான் வந்து ஃபீமேல் செலக்ட் பண்ணிக்கிறேன். எத்தனை காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி இதில் வந்து கொடுப்பாங்க. ஸோ நான் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரா, பெண்கள், பேக்வேர்ட் கிளாஸான்னு கேட்டிருக்காங்க. ஸோ நான் ஜென்ரலாக செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து உங்களோட பேரை வந்து நீங்கள் வந்து இதில் வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிக்கணும். தென் நீங்கள் வந்து கொரோனா காலத்தில் வந்து 10th வந்து முடிச்சிருக்கீங்களா அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்கோங்க. கல்வி தகுதி வந்து நான் ஐசிஎஸ்சி படிச்சிருக்கேன்னா அதை நீங்கள் வந்து எந்த மெட்ரிகுலேஷனாக ஸ்டேட் போர்டா அப்படின்றத வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. எந்த இயரில் முடிச்சிங்க அப்படின்றதையும் இதில் வந்து நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. தென் உங்ககிட்ட மார்க்ஸ் சிஸ்டம்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. 10th வந்து டோட்டல் மார்க் வந்து 600க்கு எவ்வளோன்னு கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களோட மார்க் ஷீட்ஸ்லாம். பட் நீங்கள் வந்து சிவி வெரிஃபிகேஷன் போகிறப்பையும் தனியாக வந்து மார்க் ஷீட்ஸ்லாம் வந்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணணும். இது ஜஸ்ட் வந்து வெரிஃபிகேஷன்ஸ்க்காக அவங்க வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த எல்லா டீட்டெயில்ஸையுமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு இங்கே டிக்ளரேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதையும் நல்லா ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த கேப்சா கொடுத்துருப்பாங்க, அதை என்ட்ரி பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ஓடிபி வெரிஃபிகேஷன் வந்து வரும் உங்கள் மொபைல் ஃபோனுக்கு நீங்கள் கொடுத்துருக்க நம்பருக்கு. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே என்ன பார்த்தீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு ரெஜிஸ்டர் ஆயிரும். ஒன்ஸ் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணதுக்கப்புறம் உங்கள் அப்ளிகேஷன் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணுன்னா வியூ அப்ளிகேஷனுக்குள்ளே போயிட்டு உங்கள் மொபைல் நம்பர் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க, ஸோ எந்த கம்யூனிட்டி நீங்கள் வந்து சூஸ் பண்ணீங்க, உங்கள் டேட் ஆஃப் பர்த், இந்த கேப்சா என்ட்ரு பண்ணிங்கன்னா நீங்கள் என்ட்ரு பண்ண எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே வந்து வியூ ஆக முடியும். பட் வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியாது. ஸோ ஒன்ஸ் நீங்கள் கரெக்டாக இருக்கா அப்படின்றத சும்மா வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதுதான். பட் கால் லெட்டர் வந்து எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 4லேருந்து 12க்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு கால் லெட்டர் வந்து வரும். சாரி, இன்டர்வியூ வந்துட்டு டிசம்பர் 4லேருந்து 12க்குள்ளே நடக்கும். ஸோ அதுலேருந்து ஒரு 15 டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கால் லெட்டர் ரிசீவ் ஆயிரும். எந்த ரேஷியோவில் வந்து செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1:5 ரேஷியோவில் தான் வந்து ஆளுங்களை வந்து எடுப்பாங்க. ஸோ இதே மாதிரி நிறைய நியூ ரூல்ஸ் வந்து 10th mark base பண்ணி கொண்டு வரலாம். லைக் 10th mark base பண்ணி 85% இப்போ சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்து வருது 2026 வருது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி மாறும். ஸோ ஒவ்வொரு டைம் இந்த ரூல்ஸ் வந்து மாறிக்கிட்டே வந்திருக்கும். பட் உங்களை செலக்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 1:5 ரேஷியோ. முக்கியமாக வந்து எதெல்லாம் செக் பண்ணுவாங்கன்னா உங்கள் 10th mark வந்து 85% இருக்கான்னு இன சுழற்சி விவரம் பார்ப்பாங்க. ஊராட்சியில் வந்து அந்த ஊராட்சிக்குள்ளே நீங்கள் வந்து இருக்கணும். 10th மார்க்குக்கு ப்ரையாரிட்டி வந்து அதிகமாக கொடுப்பாங்க. இன்டர்வியூவில் நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க இதெல்லாம் வந்து போட்டு தான் 1:5 ரேஷியோவில் உங்களை வந்து செலக்ட் பண்ணி உங்களுக்கு டிசம்பர் 4லேருந்து 12 வரைக்கும் இன்டர்வியூ நடக்கும். அது